வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்க போகிறோம். முதலாவதாக மக்காச்சோளத்தின் கொள்முதல் விலை நிலவரம். அலங்கியத்தில் பதினேழு ரூபாய்க்கும், சின்ன சேலத்தில் பதினான்கு ரூபாய் பத்து காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் இருபது ரூபாய் பத்து காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் பதினான்கு ரூபாய் முப்பத்தாறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சங்கராபுரத்தில் பதினான்கு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், udumalaipettai யில் பதினைந்து ரூபாய் முப்பது காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் பதினான்கு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபது பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக கங்கவல்லியில் ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், தலைவாசலில் நாற்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், திருமங்கலத்தில் நாற்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. மூலனூரில் ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், கொங்கணாபுரத்தில் நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் நாற்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி ரெண்டு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. எடப்பாடியை பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கும், கடம்பூரை பொறுத்தவரை ஐம்பது ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. விக்கிரவாண்டியில் நாற்பத்தி மூன்று ரூபாய் எண்பத்தொம்பது காசுகளுக்கும், பண்ருட்டியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த தகவல்களை பெற தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.